ரோஷன், தாத்தா அப்பமே வந்தேன். நீங்க எங்க போனீங்கய்யா? எங்க போயிட்டு விளையாடிட்டு வந்தீங்க தங்கக்குட்டி?
தாத்தா, நான் அ, அங்க இருக்காங்க அண்ணே, வியான் அண்ணன், அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். வியான் அண்ணன் அ, பெரிய பெரிய நோட்டு, பென்சில், பென்னா எல்லாம் வச்சிருக்காங்க தாத்தா. நான் கேட்டேனா தாமாட்டே சொல்லிட்டாங்க தாத்தா. அ, எனக்கு பெரிய நோட்டு பென்சில் வாங்கி தங்களா?
ஓ வியானா? அது யாரு வியானே?
வியான் இல்ல, விகா, விகான், விகான் அண்ணன்.
ஓ விகான் அண்ணனா? சரி சரி. அந்த பையன் எங்க இருக்கான்?
அச்சோ தாத்தா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல தாத்தா. நம்ம வீட்டுக்கு இருக்கா, நம்ம வீட்டுக்கு அஹ், பின்னாடி தான் இருக்காங்க.
நம்ம வீட்டுக்கு பின்னாடியா? நம்ம வீட்டுக்கு பின்னாடி செடி மரம் கொடி தானே இருக்கு, வீடு எதுவுமே இல்லையே.
அஹ், இருக்கு, நிறைய இருக்கு தாத்தா, அங்க இருக்கு. நம்ம வெளிய போவோமா கேட்டு அங்க.
ஐயோ, அது பின்னாடி இல்ல, அது முன்னாடி. சரியா? வீடோட ஃப்ரண்ட் சொல்லு.
ம், வீடோட பெண்டு.
ஃப்ரெண்ட் இல்லையா, ஃப்ரண்ட்.
அதுதான் தாத்தா, வீடோட ஃப்ரெண்டு.
சரி சரி, ஃப்ரெண்டு தான். அங்க இருக்காங்களா? ம் சரி சரி. அங்க போயிட்டு என்னெல்லாம் பண்ணீங்க நீங்க?
அச்சோ தாத்தா, அது சொன்னே, அவங்க பெரிய நோட்டு, பென்சில், பென்னு வச்சிருக்காங்க. அப்புறம் இப்படி ஒயிட் கலர் சாக்கீஸ், அதுக்கப்புறம் ரெட் கலர் சாக்கீஸ், அப்புறம் இப்படி அஹ், பச்சை கிளி சாக்கீஸ் கூட வச்சிருக்காங்க தெரியுமா?
ஆ, நோட்டு பென்சில் பென் எல்லாம் புரியுது, அது என்னடா சாக்கீஸ்?
ஐயோ தாத்தா, ஆ, இப்படி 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 எழுதுவாங்கல்லே, அதுதான் சாக்கீஸ்.
சாப்பீஸா?
ம் ம் சாக்கீஸ்.
சரி சரி. தங்கத்துக்கு அதெல்லாம் வேணுமா? ரோஷனுக்கு அதெல்லாம் வாங்கணும்னு ஆசையா இருக்கோடி.
ஓ ஆமா, நானும் ஸ்கூல் போனா அஹ், எனக்கும் வாங்கி தருவாங்கன்னு அந்த அண்ணா சொன்னாங்க. அஹ், நானு இன்னைக்கு ஸ்கூல் போற தாத்தா, ப்ளீஸ் எனக்கு வாங்கி தாங்க தாத்தா, ப்ளீஸ் தாத்தா. அஹ், நான் இன்னைக்கு நைட்டு போயிடவா?
போக சொல்லும் போதெல்லாம் போக மாட்டான். இப்போ ஸ்கூலுக்கு போறேன்னு அடம்பிடிச்சுக்கிட்டு இருக்கிறத பாரு. நல்ல ஆளுதான் நீ. இப்பெல்லாம் ஸ்கூலுக்கு போக முடியாது, நீ போகிறதுக்கு இன்னும் அடுத்த வருஷம் ஆகும்.
அஹ், அடுத்த வருஷம்மா? அதுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்கு தாத்தா? ஒன் டேஸ் இருக்கா?
ஒன் டேஸ்லாம் இல்ல, ஒன் டேஸ் மாதிரி நிறைய டேஸ் இருக்கு. உனக்கு சொன்னா புரியாதே.
தாத்தா ப்ளீஸ் தாத்தா, எனக்கு சாக்கீஸ் வேணும் தாத்தா. இப்படி இப்படி அந்த அண்ணா அப்படி மரம் வரைஞ்சாங்க தாத்தா. கிளி பிச்சை சாக்கீஸ் வச்சுதான் மரம் வரைஞ்சாங்க. கிளி இருக்குமா, கிரீன் கலர் கிளி, அந்த கிளி வச்சு சாக்கீஸ் வச்சிருந்தாங்க. எனக்கு வேணும் தாத்தா, ப்ளீஸ் தாத்தா.
சரிடி தங்கம், தாத்தா உன்னை இன்னைக்கு சாயந்திரம் போல வெளியே கூட்டிட்டு போயிட்டு உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கி தரேன், சரியா? ஆ சரிங்க சரிங்க தங்கக்குட்டி, சரிங்க.
ஆ, ஆ, அந்த ஸ்கூல் போனா தான் தானே வாங்கி தருவாங்கன்னு சொன்னாங்க. ஆ, நீங்க எப்பவுமே வாங்கி தர்றீங்க.
என் தங்கக்குட்டி ஆசைப்படுது இல்ல, அப்போ எப்பவுமே வாங்க வேண்டியதுதான். நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது இதெல்லாம் எடுத்துட்டு போவோம், சரியா?
ஓகே தாத்தா.
என் தங்கம் சிரிச்சா எவ்வளவு அழகா இருக்குமா என் தங்க குட்டி. தாட்சாயணி, காப்பி எடுத்துட்டு வர சொல்லி ஒரு மணி நேரம் ஆகுது. காப்பியை தான் போடுறியா இல்ல காப்பி கொட்டிய ரெடி பண்ணி அரைச்சு எடுத்துட்டு வரியான்னு எனக்கு ஒண்ணும் புரியல. எடுத்துட்டு வரியா இல்லையா?
எங்க வர இருங்க, வந்துட்டேன்.
சரி, எடுத்துட்டு வா.
சரிங்க, ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வர்றதுக்குள்ள ஏங்க இப்படி குதிக்கிறீங்க? இதோட நாலஞ்சு வாட்டி கேட்டுட்டீங்க. ஆமா, காஃபி காஃபின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உங்க அம்மாக்கும் வேற வேலையே இல்ல. எப்ப பாரு காஃபி போடு காஃபி போடு, நீ உயிரை வாங்குறதுதான் வேலையா இருக்கு. ஒரு மனுஷி காஃபி காலையில ஈவினிங் மதியம் போட்டு தரது கூட ஓகே தாங்க. ஆனா ஓயாம ஒரு மணி நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டிலாம் காஃபி குடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. காஃபி குடிச்சா ஏதோ பித்தம் வந்துரும் அது இதுன்னு சொல்றாங்க போனை எடுத்தாலே. நீங்க என்னன்னா எப்ப பாரு காஃபி காப்பின்னு சொல்லிக்கிட்டு இனிமே காஃபி குடிக்கிறத பார்த்தா மூஞ்சில புடிச்சு ஊத்தி விடுவேன். ஆமா, உங்க அம்மாவே இப்படிதான் பண்றாங்க. உங்க அம்மா கிட்ட இருந்து இந்த பழக்கம் உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி சரி விடு. என்னையும் என் அம்மாவையும் இதே சாக்கா வச்சு திட்டி புட்ட நீ. உம் எங்க இவங்க வெறுமணிய சும்மா திட்டுனா சண்டைக்கு வந்துருவாங்களோன்னு சொல்லி காப்பியை ஒரு சாக்கா வச்சு திட்டிக்கிட்டு கிடக்க. சரி சரி.
ஆமா ஆமா, இவங்க அம்மாவையும் இவரையும் திட்டணும்னு எனக்கு ஒண்ணும் வேண்டதெல்லாம் இல்ல. இந்தாங்க, சும்மா சும்மா காஃபி கேட்காம ஒரு காஃபியோட நிறுத்திக்கோங்க.
ஆமா, எங்க அம்மான்னு சொன்னோடனே ஞாபகம் வருது. அவங்க எங்க ரோசன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது எங்கன்னு சொன்னா அனு வீட்டுக்கு ரகு மாமா எல்லாம் போயிருக்காங்கன்னு சொல்லி, உண்மையாவா?
ஐயோ, இந்த ரோஷன் குட்டி வேற செல்ல உண்மையை வளரி வளரி வச்சிடறான். சிவனை வச்சுக்கிட்டு ஒரு காரியமும் பண்ண முடியல. இப்ப இவர்கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறது? சிவர்கிட்ட நம்ம இப்ப ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சோம்னா கூட அத்தை வந்து எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அனு கிட்ட வேற என்ன நடந்துச்சுன்னு கேட்டுட்டு வரேன்னு போயிருக்காங்க. சின்னதா சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. கோவத்துல மனுஷங்க பேசுறதுதான். ஏதோ கோவத்துல பேசிட்டேன், அதுக்காண்டி அதையே புடிச்சுக்கிட்டு ஆடுறது.
என்ன தாட்சாயணி யோசிச்சுக்கிட்டே நின்னுகிட்டு இருக்கா, காப்பியும் குடிக்காம யோசனை பலமா இருக்கு. என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா?
ஆஹ் இல்லைங்க, சின்னங்க பிரச்சனை பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லைங்க, எதுவும் இல்ல.
மாமா பாட்டி அனுவை பார்க்க போயிருக்காங்க தாத்தா. அனு அப்படி அழுதுட்டா.
ஆ, சின்ன ரோஷன் சொல்ற புரியல. அனு அழுதுட்டாளா? என்ன தாட்சாயணி சொல்றா?
அதே பாட்டி தான்.
ரோஷன் நான் சொல்றேன் இரு. சிவா வேற எல்லாம் உண்மையா சொல்லி வைக்கிறான். இந்த ரோஷன் குட்டியை வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ண முடியல. ஆஹ் ஒண்ணும் இல்லைங்க. ஆஹ் அனு வந்திருந்தா இங்க, ரகுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு போனான். அதை தான் குழந்தை சொல்ல வரான், வேற எதுவும் இல்ல. ஆஹ் நீங்க கான்ட்ராக்ட் விஷயமா வெளியே போகணும்னு சொன்னீங்க. சின்ன நீங்க இங்கேயே இருக்கீங்க, போகலையா நீங்க இன்னைக்கு? வீட்டுலதான் இருக்க போறீங்களா?
ஆஹ் எப்பவுமே வீட்டுல இல்ல இல்லன்னு சொல்லிட்டு மாமியாரும் மருமகளும் சேர்ந்து என்ன சண்டைக்கு இழுப்பீங்க. இன்னைக்கு ஒரு நாள் வீட்டுல இருக்கலாமே நினைச்சா வீட்டுல இருக்கீங்களே, ஏன் வெளியே போலியேன்னு விரட்டுறீங்க. உங்க கதை என்னதான் எனக்கு ஒண்ணும் புரியல. இருக்கிறவனை வெளியே விரட்டுறதும் இல்லாதவனை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறதும் ஒரே பொழப்பா போச்சு உனக்கு. காப்பியை கொடுத்துட்டு போ. என் பேரண்டி கூட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன். அவன்கிட்ட பேசினா நேரம் போறதே தெரியல தெரியுமா? என்ன அழகா பேசுறான். எப்ப பாரு வேலை வேலைன்னு ஓடி ஓடி எங்க இருந்து என் பேரண்டி கூட பேசியே ரொம்ப நாள் ஆச்சு. இனிமே ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
சின்ன முடிவுங்க?
எல்லா பொறுப்பையும் ரகு கிட்ட கொடுத்துட்டு நான் பாட்டுன்னு அக்கடான்னு என் பேரன் பேத்தி நிம்மதியா இருக்கலான்னு.
ஓ அப்படியா, சரிங்க.
சின்னதா சைனி, என்னாச்சு? உட்காரு, இப்படி கொஞ்ச நேரம் உட்காரு பேசுவோம். ஏன் ஒரு மாதிரி அசந்தாப்புல இருக்க, என்னாச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இந்தாங்க காஃபி குடிங்க.
காப்பியை கொடு.
சிவர் வர இங்கேயே இருக்காரு. அனு வீட்டுக்கு போனவங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்னும் புரியல. அவ வர போகும்போதே சொல்லிட்டு தான் போனா, நான் அமைதியா இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க, எல்லா விஷயத்தையும் ரகு கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லி. ஒரு வேளை ரகு கிட்ட சொன்னா ரகு வந்து இங்க சத்தம் போடுவாரு, சிங்க சத்தம் போட்டா இவரு என் கிட்ட சண்டை போடுவாரு. வீடே ஒன்னா சேர்ந்து என் கிட்ட எல்லாம் சண்டைக்கு நிப்பாங்க. இப்ப என்ன பண்ணாலும் ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
யோசனை எல்லாம் பலமா இருக்கு போல.
ஆஹ் அது ஒண்ணும் இல்லைங்க, வேற வழி இல்ல. நம்மளே ஃபோன் பண்ணி எப்படியாச்சும் அத்தை கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்க வேண்டியதான். நம்மளே ஃபோன் பண்ணா எப்படி சொல்லுவாங்க? ரோஷனை வச்சு ஃபோன் பண்ண வைப்போம்.
நீ ஏன் பாட்டி இவ்ளோ ஷாக்காயி உட்காந்துகிட்டு இருக்க? நான் வந்ததுக்கு ஷாக் ஆவாங்கன்னு நினைச்சேன், அவங்களே மூஞ்ச திருப்பிட்டு உட்காந்துகிட்டு இருக்காங்க. நீ என்னன்னு இப்படி வாயை பொளந்துகிட்டு உட்காந்துகிட்டு இருக்க? வாயை மூடு. ஆமா,
ஏலே நக்கலா உனக்கு? ஆ கார்ல வச்சு என்னல சொன்ன நீ? கார்ல வச்சு என்ன சொன்னா?
ஆஹ் கார்ல வச்சு என்னென்னமோ சொன்னேன். ஆஹ் உனக்கு என்ன சொன்னேன் அதை மட்டும் சொல்லு.
ம் அனு ஒரு ஒரு வாட்டியும் என்கிட்ட இப்படி சண்டை போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு போன் பேச மாட்டேங்கிறா. ஏன் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறா? ஒரு ஒரு வாட்டியும் நானா தான் தேடி போறேன். அதனால இந்த வாட்டி நான் வரமாட்டேன் அவளை பாக்குறதுக்கு, நீயே போய் பாத்துட்டு வா பாட்டின்னு சொன்னியா இல்லையா? சொல்லல, சொன்னியா இல்லையா? இப்ப என்னன்னா பெறத்தால வந்து பின்னாடி நின்னுகிட்டு இருக்கா பூத மாதிரி பேனு.
சொன்னா கார் திருப்பும் போது பார்த்தேன், இந்த மூஞ்சி மேல நின்னு அழுதுகிட்டு இருந்தத கண்ணாடி வழியா. அதான் சரின்ட்டு வந்தேன். அழ வச்சுட்டு போறதுக்கு மனசு இல்ல. அவங்கள மாதிரி எனக்கு ஒன்னும் எல்லாரையும் கஷ்டப்படுத்தலாம் தோணாதுன்னு சொல்லு பாட்டி. அவ வேணா என்னை ஈஸியா கஷ்டப்படுத்தலாம், நான் ஒன்னும் அவளை கஷ்டப்படுத்தணும்னு என்னைக்கும் நினைக்கவும் மாட்டேன், கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கவும் மாட்டேன். அதனாலதான் வந்தேன். என் குட்டச்சிக்கு அழுகுறது எனக்கு பிடிக்காது.
ஐயோ ஐயோ ரொம்ப பாசமலா தாண்டே இருக்கே நீ. ஆமா, வீடு வாசல் வரைக்கும் வருவாராம், அதுக்கப்புறமா வரமாட்டேன்னு போவாராம், அதுக்கப்புறம் கண்ணாடி வழியா மேல இருந்து பார்த்தாராம், அதனால இங்க வந்து நின்னாராம். என்னென்ன கதை சொல்லிக்கிட்டு இருக்கா நீ? ஆஹ் இதான் நான் நம்பணும் அப்படிதானே? ஏம்ல என் தாய் மாமா வயசு எண்பதுல இருந்து தொண்ணூறு கிட்ட தொட்டு அவன் மண்டையே போட்டு செத்து பல வருஷம் ஆகுது. அவர் மடியில அந்த காலத்திலேயே உட்கார வச்சு ரெண்டு காதும் குத்தி எனக்கு தோடு முதல் கொண்டு போட்டாச்சு. நீ எனக்கு காது குத்தாத.
உண்மைதான் பாட்டி. அவ வந்தாளா இல்லையான்னு மட்டும் கேளு. மாடியில நின்னு அழுதுகிட்டு இருந்தா, அதை பார்த்துட்டு தான் வந்தேன். சரி அப்படியே போனான்னா அழுதுகிட்டே இருப்பா, வந்து பேசிட்டு போவோம் தான் வந்தேன்.
ம் பொண்டாட்டி மேல இவ்வளவு பாசம் இருக்கிறவன் அப்புறம் எதுக்கு வாசல் வரைக்கும் வந்துட்டு திருப்பிக்கிட்டு போனா?
பின்ன பின்ன என்ன பண்ண சொல்ற? ஒரு ஒரு வாட்டியும் நானே வந்து பேசணும்னு நினைக்கிறான். என்ன தப்பு பண்ணனு கூட தெரியல. மத்த நேரம்னா கூட பரவாயில்ல, ஏதாச்சும் தப்பு பண்ணிருப்பேன், அதனால மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பா. இந்த வாட்டி என்ன தப்பு பண்ண ஏது தப்பு பண்ணன்னு எனக்கு எதுவுமே தெரியல. மேடம் ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லு பாட்டி. இருக்கிறேன்னு சொல்லி ரொம்ப அலட்சியப்படுத்த வேண்டாம்னு சொல்லு. ஒரு நாள் இல்லாமயே போயிருவேன்.
சரி ரகு, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா? இல்லாம போயிருவேன் இருக்காம போயிருவேன்னு சொல்லிக்கிட்டு ஆளை பாறேன் ஆளை.
சும்மா தான் சொன்ன பாட்டி, அப்படின்னு ஒரு நாள்லாம் வராது, அப்படியெல்லாம் விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லு.
ஏன் சொல்லு சொல்லுன்னா உனக்கு வாய் இல்லையா? நான் என்ன நடுவுல ரெண்டு பேருக்கும் தூது புறாவா? வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு இருக்கேனே என்ன ஒண்ணு புறான்னு நினைச்சுக்க வேண்டாம். ஆமா
மேடத்துக்கு காது கேக்குதா இல்லையா என்னன்னு கேளு பாட்டி. திரும்பி உட்காந்து அழுதா மட்டும் தெரியாமலாம் இருக்காது. இப்ப எதுக்கு வீணா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்களாம்?
நான் ஒண்ணு அழுலன்னு சொல்லு பாட்டி. போனவர் அப்படி போக வேண்டியதானே. இங்க வந்து என்ன சமாதானப்படுத்தணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல. ஆமா.
சின்னவா பாட்டி
போனல அப்படி போக வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்து நின்னுக்கிட்டு இருக்கேன்னு கேக்கா.
ஓ அப்படி, சரி சரி. உம் நானா வந்து இறங்கி இறங்கி போறதுனாலதான் ஓவரா பண்றேன்னு சொல்லு பாட்டி.
நான் என்ன உனக்கு தூது புறாவான்னு கேட்டேன். இல்ல தூது புறாவால போன போறேன் ஆளே. ஒரு பெரிய மனுஷிக்கு இப்ப மரியாதை தெரியல நீ.
ஐயோ பாட்டி, சொன்னது கேட்டு சொல்லு பாட்டி. இப்ப எதுக்கு மேடம் வெம்பி வெம்பி உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்களா? அந்த போன்லயே என் போட்டோ தானே வச்சு பாத்துக்கிட்டு இருக்காளா? ஆஹ் போனை தூக்கி தலகாணி கிலோ ஒலிக்க வச்சா எங்களுக்கு தெரியாதோ? ஆஹ் நல்லதான். இங்க பாரு பாட்டி, ரொம்ப ஓவரா பண்ண வேண்டாம்னு சொல்லு. ரகுக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல.
என்னம்ல நடக்கும், என்ன நடக்கும்?
சோ நீ வேற இரு பாட்டி, நானே ஒரு ஃப்ளோல ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன். குறுக்க குறுக்க. சில நான் தெரியாம தான் கேக்குறேன். அவ பண்ண விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் நான் தான் மூலையில உட்காந்து அழுதுகிட்டு இருக்கணும். இவ எதுக்கு இப்ப உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான்னு எனக்கு புரியல. மத்தவங்க மாதிரி என்ன நான் குடிச்சிட்டு வந்து அவளை அடிக்கிறேனா, மிரட்டுறேனா, திட்டுறேனா, ஏதாச்சும் அவளை நான் எதனா பண்றேனா பாட்டி? நல்ல பாசமா தானே பாத்துக்கிறேன். ஆ நீயே சொல்லு பாட்டி, அவளுக்கான நேரத்தை நான் ஒதுக்க செய்யறேனா இல்லையா? எவ்வளவு வேலை இருந்தாலும் இவளுக்கு போன் பண்ணாம இருக்கவே மாட்டேன். அதே மாதிரி ஒரு நாளாச்சும் இவளை வந்து பார்க்காம இருந்திருக்கானான்னு கேளு. அது எதையாச்சும் இந்த மேடம் எனக்காண்டி பண்ணிருக்காங்களான்னு கேளு. நான் அது எதிர்பார்க்கவும் இல்லை. நான் அவ மேல இருக்க காதல்ல மட்டும்தான் இது எல்லாத்தையுமே பண்றேன். ஆனா இது எதுவுமே அவளுக்கு புரியவே மாட்டேங்குது. இல்ல புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிறாளா? எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? லவ் பண்ணும் போதுதான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தான்னு பார்த்தா, லவ் பண்ணதுக்கு அப்புறமும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இதை விட ரொம்ப மோசமா பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கா பாட்டி.
இல்ல தெரியாம தான் கேக்குறேன், நீ என்ன பெரிய ஒழுக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா? ஆ? ராத்திரி நேரம் வீடு ஏறி குதிச்சு வீட்டுக்கு வந்திருக்கா அப்படிதானே? ஆ?
ஆஹ் அது வந்து அது வந்து பாட்டி, சும்மா பொண்டாட்டிய பாக்கணும்னு வந்தேன். நான் என்ன வேற ஒருத்தர் பொண்டாட்டி பார்க்கவா போனேன்? என் பொண்டாட்டிய பார்க்க தானே வந்தேன். அதெல்லாம் தப்பில்ல.
அதெல்லாம் தப்பு இல்லைன்னு உனக்கு தெரியுதுல, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் உன் அம்மாக்கும் தெரியாது சரியா? ஆ? இங்க பாரு ரகு, இந்த மாதிரி எல்லாம் பழக்க வழக்கெல்லாம் வச்சுக்காத. ஒரு டாக்டர்னு வெளிய மதிப்போட மரியாதையோட இருக்கிறவன் செவரேறி குதிச்சு இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு கிடப்பான் சொல்லுல. ஆ?
ஐயோ பாட்டி, அதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ண பாட்டி. அது இந்த மேடத்துக்கு பிடிக்கலன்னா சொல்ல வேண்டியது தானே. வரும்போதெல்லாம் நல்லா இழிச்சு இழிச்சு பேசிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு என் அம்மா கிட்ட சொல்லி வச்சிருக்கான்.
நான் ஒன்னும் சொல்லலன்னு சொல்லு பாட்டி.
நீ சொல்லலைன்னா அப்ப எப்படி தெரிஞ்சுச்சான்?
ரகு, கோவப்படாம பொறுமையா இருந்து பேசு. சும்மா கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால எதுவும் மாறாது, புரிஞ்சுச்சா?
ஷாரி, நான் கோவப்படுறேன், அதை நீ பார்த்த. ஷியாம் பாட்டி நீ வேற அங்க உட்காந்து ஒருத்தி முக்காடு போட்டு அழுதுகிட்டு இருக்காளே, அவகிட்ட சொல்லு. சும்மா சும்மா எப்ப பாரு அழுதுகிட்டு. இவ்வளோ சொல்லு பட்டி, எதுக்குதான் அழுகுறான்னு சொல்லி கேட்டு சொல்லு பட்டி. ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. நானும் ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன்.
மாப்பிள்ள நீங்க எப்ப வந்தீங்க?
ஆஹ் இப்பதான் அத்தை வந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. நீங்க சமையல் ரூம்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, அந்த கேப்ல தான் மேலே ஏறி வந்து வந்தேன் அத்தை. ஆஹ் நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
நான் ஏன் பார்த்து தப்பா எடுத்துக்கிறேன்? நீங்க தான் சொல்லாம கொள்ளாம ராத்திரி நேரத்துல செவுரே ஏறி குதிச்சு வருவீங்க. வாசப்படி ஓடி தானே வந்திருக்கீங்க, தப்பால எடுத்துக்க மாட்டாட்டம்.
அத்தை நீங்களுமா?
காபி பாட்டி மட்டும் தானே இருக்காங்கன்னு நினைச்சு எடுத்துட்டு வந்தேன். நீங்க இங்க இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. இருங்கப்பா, பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஒரு நிமிஷம் இருங்கம்மா, நானும் வரேன். கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. ஆஹ் அவனுக்கு காப்பி எல்லாம் பிடிக்காது. ஆஹ் பிடிச்ச விஷயம் வேற. வாங்க நம்ம கொஞ்ச நேரம் வெளியே இருந்து பேசிட்டு வருவோம். ஆ சரிம்மா. ஜூஸ் எதனா வேணுமாப்பா? அதான் சொல்றேனே, அவனுக்கு அதெல்லாம் இப்போதைக்கு பிடிக்காதுன்னு. வாங்க நம்ம கொஞ்ச நேரம் வெளியே இருந்து பேசிட்டு வருவோம். ஆ சரிங்கம்மா. ரகு
சின்ன பட்டி.
ரகு நான் வெளியே இருக்கேன். அனுவோட அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அனுவுக்கு தாலி பிரிச்சு கோக்கறத பத்தி தான் பேச வந்திருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் நீ பேசிட்டு வா.
ம் ஆ சரி, நீ பேசுற மாதிரிலாம் தெரியல, நான் கிளம்புறேன்.
ரகு ம்.
அவ்வளவு பயம் இருக்குல்ல விட்டுட்டு போயிருவேன்னு சொல்லி, அப்புறம் என்னத்துக்கு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? ம் இப்ப என்ன நடந்துச்சுன்னு மேடம் இந்த அளவுக்கு கோவத்துல இருக்கீங்கன்னு எனக்கு புரியல. சேண்டி, இதுக்கு முன்னாச்சு சண்டை போட்டா அதுல ஒரு நியாயம் இருக்குண்டி. சண்டை போட்டேன்னு இதுக்கு எதுக்கு சண்டை போடுறோம், ஏன் சண்டை போடுறோம்னு யோசிச்சு யோசிச்சு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு இப்படி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்காத, பார்க்க சகிக்கல. ஏற்கனவே பார்க்க முடியாது. சரி முறைக்காத.
சே, மூஞ்சப்ப பார்க்க முடியல அப்படிதானே?
ஆமா, சின்ன செப்பம்பர அழுதுகிட்டே இருந்தா இந்த மூஞ்சி எப்படி பாக்குற மாதிரி இருக்குமா? சுத்தமா பாக்குற மாதிரி இல்ல.
அப்ப ஏன் தேடி தேடி லவ் பண்ணீங்க? சின்னதா கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி பிடிவாதமா இருந்து கல்யாணம் பண்ணீங்க.
அதான் அதான் நான் பண்ண பெரிய தப்பு.
ஆ புரியல.
ஆஹ் அதுதான் நான் பண்ண பெரிய பெரிய நல்ல விஷயம். உன்ன மாதிரி பொண்டாட்டி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்ல வந்தேன்.
நீங்க என்ன சொன்னீங்கன்னு எனக்கு காதுல கேட்டுச்சு.
இங்க வாயேன்.
முடியாது.
ஏ வாடி.
முடியாதுன்னு சொல்றல.
சீ இங்க வாடி.
சின்ன
ம் இவ்வளவு நேரம் பெரிய இவளாட்டம் அழுதுகிட்டு இருந்தா இப்ப வந்து என்னன்னு முறைச்சுக்கிட்டு கேக்குற? மேடத்துக்கு குளிர் விட்டு போச்சோ?
குளிர்லாம் ஒண்ணும் விடல. உங்களை நினைச்சுலாம் எனக்கு ஒன்றும் பயம் இல்ல.
ஓ, அப்போ பயம் இல்ல.
சில்ல
இல்ல இல்ல.
இல்ல வாங்க ரகு, நீங்க வர மாட்டீங்கன்னு பயந்துட்டேன் தெரியுமா? நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம் ஆமா ஆமா, பார்த்த நீ உன் சந்தோஷத்தை அப்படியே ஓடி வந்து கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தல, அதுலயே தெரிஞ்சிச்சு நீ எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன்ட்டு. உன்னெல்லாம் சாண்டி வந்து ஒருத்தன் நிக்கிறான், அவன் கிட்ட பேசணும்னு கொஞ்சம் கூட தோணல. அப்படியே மேடம் இஷ்டத்துக்கு நிக்கிறீங்க. சரி சரி, இருந்துக்கோ இருந்துக்கோ, பிரச்சனை இல்ல.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
ம் டக்குன்னு உங்களை பார்த்தோன்னே இன்னும் கொஞ்சம் அழுக வந்துச்சு. நீங்க அழுதா திட்டுவீங்கல்ல, எப்பவுமே அழுக கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, அதான் பின்னாடி திரும்பி அழுதுகிட்டு இருந்தேன்.
சரி, போட்டோ வச்சு பாத்துக்கிட்டு இருந்தியே, என் போட்டோ தானே?
இல்லையே, உங்க போட்டோலாம் இல்ல, சும்மா ஃபோன் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல பாட்டி வந்தாங்க, அவ்வளவுதான். உங்க போட்டோலாம் நான் ஒன்னும் வச்சு பார்க்கல, சும்மா இதையா சொல்லிக்கிட்டு இருப்பீங்க.
அப்போ என் போட்டோ வச்சு பார்க்கல அப்படிதானே?
இல்லைன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன?
அப்ப யார் போட்டோ வச்சுட்டு பாத்துட்டு இருந்தீங்க மேடம்? அதுல போட்டோ இருந்துச்சு, நான் பார்த்தனே.
ம் உங்க தாத்தா போட்டோ.
அடி பாவி, என் தாத்தா போட்டோ விட வச்சு பாத்துக்கிட்டு இருந்த. அந்த ஆளு போட்டோ நானே பார்க்க மாட்டேனேடி, நீ எப்படி பாத்துக்கிட்டு இருக்க?
ரகு, உங்க போட்டோ தான் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன், சும்மா ஓவரா கிண்டல் பண்ணாதீங்க.
ம் போட்டோ மட்டும் வச்சு பார்த்தா போதாது, நேர்ல வந்தா என்னையும் கொஞ்சம் பார்க்கணும். சும்மா ரொம்ப அலைய விடக்கூடாதுடி. இல்ல தெரியாம தான் கேக்குறேன் மேடம், என்னத்துக்கு நீங்க அழுதுகிட்டு இருந்தீங்க?
நீங்க பேசலன்னா அழுக வந்துச்சு.
ஓ, நான் பேசல. ம் சரி சரி, நான் பேசாம இருந்தேன் அப்படிதானே?
ஆமா, நீங்க தான் பேசாம இருந்தீங்க.
ஆ உருட்டு உருட்டு, இன்னும் என்னென்னலாம் சொல்லி உருட்ட முடியுமோ எல்லாத்தையும் உருட்டு. இங்க பாரு அனு, சின்ன காரணத்துக்காண்டி நீ என் போனை எடுக்காம இருந்த. எனக்கு காரணம் சொல்ல வச்சுக்கோ, எனக்கு பைத்தியமே முடிச்சிரும். சொல்லு
வேண்டாம் விடுங்க.
சொல்லுன்ன.
நான் உங்களை பார்க்க வீட்டுக்கு வந்தேன்ல.
ஆமா, வீட்டுக்கு வந்த.
ம் அப்போ அத்தை என்ன திட்டிட்டாங்க, இந்த மாதிரி ஆடி மாசம்லாம் அங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. கோவத்துல நானும் ரகு தான் என்னை பார்க்க வராரு அப்படின்னு எதிர்த்து பேசிட்டேன்னா அந்த கோவத்துல அதான் நான் ஃபோன் எடுக்கல.
என்னடி சொல்ற, நீ எதிர்த்து பேசுனியா? எங்க அம்மாவை எதிர்த்து பேசுனது எனக்கு வருத்தம் தான், ஆனா நீ எதிர்த்து பேசுனன்னு சொன்ன நம்ப முடியலையே.
ஆமா, நான் தான் பேசினேன். அத்தை கொஞ்சம் இதுவா பேசினாங்க, அதான் நானும் பேசிட்டேன். உங்க பையன் தான் என்னை பார்க்க வராரு அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால தான் நீங்க ஃபோன் பண்றீங்களோ திட்டுவீங்களோன்னு பயத்துல முதல்ல எடுக்கலையா, அதுக்கப்புறமா ஃபோன் விடாம பண்ணிக்கிட்டே இருந்தீங்களா, பயம் வந்துட்டு அதனால தான் எடுக்கல.
ஏ குட்டுச்சி, இங்க பாரு, இங்க பாருன்னு.
சொல்லுங்க. வேண்டாம் சொல்லுங்க.
சரி இங்க பாரு, சின்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, ம் உன் மேல தப்பே இருந்தாலும் சரி, உன் கூட தான் நிற்பேன். புரிஞ்சிச்சா? இந்த மாதிரி போன்லாம் எடுக்காம என்னை பைத்தியக்காரனா ஆக்காத. ரெண்டு நாள் எப்படி இருந்தேன் தெரியுமா? ஆ உன்னதாண்டி உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். பைத்தியமே முத்திட்டு ஹாஸ்பிட்டலுக்குலாம் போவேன், ஆனா வேலைலாம் செய்ய முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு.
எனக்கு கூட தான் அப்படி இருந்துச்சு.
ம் ஆமா ஆமா, இருக்கும் இருக்கும். இருக்கிறவ தான் ஜாலியா உட்காந்துக்கிட்டு இருந்தா புள்ள.
ஆ நான் ஜாலியா உக்காந்துக்கிட்டு இருந்தேன். நானும் ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன்.
அதான் எதுக்கு?
சாரி.
உன் சாரிய தூக்கி குப்பை தொட்டியில போடு. ஆளை பாறேன் ஆளு சாரியா. அனு, ஹாஸ்பிட்டலுக்கு போனோண்டி.
இப்ப தானே வந்தீங்க?
மறந்துட்டேன்டி. ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு தான் வண்டியை திருப்பினேன். எமர்ஜென்சி கேஸ் ஒண்ணு. சரி சரி, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்.
கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு போங்க.
ஈவினிங் வரேன்.
வேண்டாம்,
ஏன்?
அத்தைக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க.
உன் அத்தைக்கு தெரிஞ்ச ஒன்னும் நான் லவ் பண்ணல, கல்யாணம் பண்ணல. எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் லவ் பண்ணேன், எனக்கு பிடிச்சிருந்தது, எனக்கு கல்யாணம் பண்ணேன். சரியா? அதே மாதிரி என் பொண்டாட்டி இப்ப எனக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா வருவேன். உன் அம்மாவே சொன்னாலும் கேட்க மாட்டேன், என் அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டேன். என் இஷ்டம்தான். நீ வேணா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு என்னை ஒதுக்கி வை. நான் அப்படியெல்லாம் உன்னை பண்ண மாட்டேன்.
நான் அப்படி பண்ணல ரகு.
ம், தெரியுமே நீ அப்படி பண்ண மாட்டேன்னு. அதான் பேசாம இருந்தியே.
சாரி.
சாரிலாம் தேவையில்லை. ஈவினிங் வருவேன், தர வேண்டியதை கரெக்டா தந்துட்டு சொல்லிட்டேன்.
ஆ, அதெல்லாம் முடியாது.
நீ எப்படி முடியாம போகுதுன்னு நானும் பாக்குறேன். அனு, ஒரே ஒரு ஆட்டோ மட்டும் பேசி ஆ, பாட்டிய வீட்டுக்கு அனுப்பி வச்சிரு, சரியா?
அப்ப உண்மையாவே போறீங்களா?
சீ செந்திடி, உண்மையை தாண்டி போறேன். உன் ஃப்ரெண்டு கார்த்தி இருக்கால, அவன் கூட ஒரு பையன் சுத்திக்கிட்டு இருப்பான். ஆஹ் அன்னைக்கு சாரு கூட அடிச்சானே, அந்த பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு வர வழியில. ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டு ரேஸ்மா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்தேன். உன் ஃப்ரெண்டு கிட்ட கூட இன்னும் சொல்லல. நான் போற வழியில தான் சொல்லணும். நான் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், சரியா?
ரகு, என் கூடயே இருங்களேன்.
இருப்பாங்கடி, இருப்பாங்க. ஆமா, ஒரு ஒரு நேரமும் ரகு ரகுன்னு சொல்லி இப்படிதான் என்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கியா. அடிச்சேன்னு வச்சுக்கோ, புட்டுச்சி மண்டை உடைச்சிருவேன். சரி நேரமாச்சு, நான் ஈவினிங் வரேன்.
நீங்க ஈவினிங்லாம் வர வேண்டாம்.
நான் வருவேன்னா வருவேன், அவ்வளவுதான். எனக்கு அதெல்லாம் தெரியாது. இந்த வாட்டி செவுர்ல இது குதிச்சு வர மாட்டேன், வாசப்படியும் முறையா தான் வருவேன்.
ரகு,
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வருவேன்னா வருவேன் தான். பாட்டியை மட்டும் எப்படியாச்சும் வீட்டுக்கு அனுப்பி விட்டுரு, சரியா? பக்கத்துல ஏதாச்சும் ஆட்டோ ஸ்டாண்ட் இருந்தா கொஞ்சம் கூட்டிட்டு போய் மட்டும் விட்டுரு, அவங்க போயிருவாங்க.
அது பிரச்சனை இல்ல. தெரிஞ்ச அண்ணா இருக்காங்க, அவங்க கூட்டிட்டு போய் விட்டுருவாங்க. ஆனா நீங்களும் போறீங்க.
அடி வாங்குவ, வந்ததே தப்பா போச்சு. ஏன் போறீங்களாமே? நேரமாச்சு, கிளம்புறேன். பாய், லவ் you, பாத்து இருந்துக்கோ.
ரகு, ஈவினிங் வந்தீங்கன்னா எதுவுமே தர மாட்டேன். ஃப்ராடு.